நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news 360.
Karaikudi Meenakshipuram Sri Lalitha Muthumariamman மாசி பங்குனி திருவிழாவை முன்னிட்டு 22ஆம் நாள் தேவேந்திரகுல வேளாளர் மண்டகப்படி இன்று நடைபெறவுள்ளது. மேலும் SVT திருமண மகாலில் அவர்களது சமூகத்தைச் சார்ந்தவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் அன்னதானத்தில் கலந்து கொண்டு, அதைத் தொடர்ந்து SVT திருமண மகாலில் இருந்து தேவேந்திரகுல வேளாளர் ஊர்வலமாக பருப்பூரணி அருகில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பூத்தட்டுகளை ஏந்தி விநாயகர் கோவிலில் இருந்து முக்கிய வீதிகள் வழியாக பூத்தொட்டு ஊர்வலம் கற்களத்தூர் மூக்கையா திருச்செல்வம் நாதஸ்வரம், அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும், லலிதா அரங்கில் இரவு 7 மணிக்கு மேல் விஜய் டிவி புகழ் சூப்பர் சிங்கர் ரசிகா இனிசை கச்சேரியும் பொதுமக்களும் கண் ரசித்தனர். மற்றும் காரைக்குடி சுற்றுவட்டார தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தேவேந்திரகுல வேளாளர் தலைவர் பாலு செய்திருந்தார்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.